Hi friends, welcome to kurinji.com. இப்போ இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாப்பழம், பலா கொட்டைகளை வச்சு நிறைய ரெசிபி ட்ரை பண்ணலாங்க. இந்த பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சீட் ரெசிபி தான். இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. இது நம்ம வருஷம் ஃபுல்லாக கிடைக்காட்டி போனாலும் இந்த சீசனில் கிடைக்கும் போது இதை நிறைய விதமாக பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பலாக்கொட்டையை வறுத்து கொடுக்கலாம், அல்லது வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். பலாக்கொட்டையில் அந்த மேலே இருக்கிற தோல் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை நான் ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தோல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொட்டையிலேருந்து எடுக்கணுன்னாலும் வேக வச்சுட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரியே எல்லா கொட்டையில் இருக்கிற தோலையும் உரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லா விதைகளும் தோல் நீக்கி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இது உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ சத்துங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்து வேக வச்சோம்னா அது டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். குக்கரை மூடி இது ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டையாக இருந்தால் ஒரு 4 விசிலில் வெந்துருங்க. இது கொஞ்சம் ஒரு நாள் வெயிலில் காஞ்சதுனால ஒரு 8 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ விசில் வந்து நல்லா ஆவி அடங்கினதுக்கப்புறம் குக்கரை திறந்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு விதை எடுத்து நசுக்கி பாருங்கள். நல்லா நசுங்கணும். அதே சமயம் ரொம்ப குழ குழன்னு வெந்திருக்கக்கூடாது. இல்லை ரொம்ப குழ குழன்னு இருந்ததுன்னா நமக்கு அந்த மொறுமொறுப்பு இருக்காது. இப்போ இந்த பதத்தில் இருக்கணும். எடுத்து நசுக்கணும்னா நசுங்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், காரத்துக்கு 2 வரமிளகாய், ஒரு 4 பல்லு பூண்டு. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு அது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பலாக்கொட்டைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப வந்து வழவழன்னு அரைக்க வேண்டாங்க. கொஞ்சம் அந்த திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம மசால் வடைக்கெலாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்தில் அரைச்சிக்கோங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. வெறும் இதில் நம்ம எந்த ஒரு பருப்போ அதே மாதிரி அரிசி மாவு நீங்கள் இதை அரைக்கும் போது கொஞ்சம் தளர்வாக இருந்ததுன்னா மட்டும் 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது நான் அரைக்கும் போது நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால அரிசி மாவு சேர்க்கலை. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தேவைக்கேற்ப ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்குங்க.
இப்போ இது நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால நான் அரிசி மாவு சேர்க்கல. நீங்கள் வந்து அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்டுட்டிங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இதுக்கு பைண்டிங் எதுவுமே தேவைப்படாதுங்க. ஏன்னா இதுவே நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கோம். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிற வடைக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது. நம்ம வாழைப்பூ வடைலாம் செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது பலாக்கொட்டை வடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஈவினிங் டீ காஃபியோடு சர்வ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் மதியம் லஞ்சுக்கு ஒரு சாம்பார் சாதம்லாம் வைக்கிறீங்கன்னா சைடிஷாக கொடுத்தா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா உருண்டை உருட்டிட்டு மெலிசாக தட்டிக்குங்க. இதை வேக வைக்கும்போது நல்லா ரொம்ப மொத்தமாக இருந்ததுன்னா அந்த மாவு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நல்லா மெலிசாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா சிவந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இது எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. பார்க்கவே நல்ல ஒரு கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வடை. இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ நம்மளோட பலாக்கொட்டை வடை ரெடி. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி தட்டி வச்சுருக்கக்கூடிய வடைகளையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கரகரன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வடை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. குழந்தைங்களை வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இதை கண்டிப்பாக செய்து கொடுங்க நீங்கள். இப்போ எல்லா வடையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. ஒரு டீ காஃபியோட அட்டகாசமாக போகும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.